ஆண்கள் எப்போ அவங்களுடைய அழகை அதிகரிக்கணும்னா ஆண்கள் வந்து பணிவு அதிகரிக்கணும். அதுதான் ஆணோட இயல்பே வந்து பணிவு தான். பெண்கள் தங்களுடைய அழகை அதிகரிக்கணும்னா மதிப்பை அதிகரிக்கணும், மதிப்போடு வாழ வேண்டும். ஆண்கள் பெரியவர்களிடம் பணிவோடு வாழ வேண்டும். பெண்கள்னா யாருன்னா பெரியவர்கள் தான். இயற்கை விதிமுறைப்படி பெண்கள்னாலே அவங்க பெரியவர்கள் தான். ஆண்கள்னாலே இயற்கை விதிமுறைப்படி பெண்களின் பார்வையில் ஆண்கள் வந்து ஒரு குழந்தைகள். ஆண்களின் பார்வையில் இந்த பெண்கள் யார் அப்படின்னா பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஆண்னா அவன் குழந்தை, பெண்ணா அவங்க பெரியவர்கள்னு அர்த்தம் இயற்கை விதிமுறைப்படி. அப்படி இருக்கும்போது ஒரு ஆண்கிட்ட எது அழகு? அந்த குழந்தைகள்கிட்ட அந்த பணிவு தான் அழகு. பணிவை தான் நம்ம குழந்தைன்னு சொல்கிறோம். இப்போ வந்து பிறக்கும்போது ஆண்களும் பெண்களும் குழந்தையாக பிறக்கிறது இல்லை. இப்போ ஆண்கள் மட்டும்தான் குழந்தையாக பிறக்கிறாங்க, பெண்கள் வந்து பெரியவர்களாக பிறக்கிறார்கள். அப்போ குழந்தைங்கிறது வந்து நீங்கள் வளர்ந்தா கூட உங்களுக்கு வந்து எதுவும் தெரியலை அப்படின்னா என்ன, குழந்தையாகவே இருக்கிறாரு அப்படி தானே சொல்லுவோம். அப்போ வந்து அவருடைய விவரத்தை தான் அல்லது அவருடைய இயல்பை தான் நம்ம வந்து குழந்தைன்னு சொல்கிறோம். மற்றபடி அவருக்கு உடம்பு வளர்ந்துருச்சு, இப்போ வந்து வயசாகிடுச்சுன்னா ஒருத்தர் குழந்தையாக மாறுவாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ குழந்தையான்னா கையை திரும்ப திரும்ப அந்த குழந்தை மாதிரியே மாறுறாங்க. குழந்தைன்னா அது உருவம் கிடையாது, ஒரு இயல்பு. வயசாகிடுச்சுன்னா பெரியவங்க வந்து குழந்தையா செகண்ட் சைல்டு, ரெண்டாவது குழந்தை பருவம், முதுமை என்பது ஒரு குழந்தை போல், அப்போ அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குழந்தைன்னு நம்ம எதை சொல்கிறோமோ உடம்பை பார்த்து சொல்லலை. குழந்தைன்னு நம்ம எதை சொல்கிறோம்? அந்த மனது இயல்பு, அந்த பழகுற விதம், தன்மை, அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஒரு பண்பு, குணம், அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் குழந்தைன்னு. அதுபோல் பெண்கள் வந்து பிறக்கும்போதே அவங்க பெரியவர்களாக பிறக்கிறார்கள். அப்போ ஆண்கள் வந்து பிறக்கும்போதே அவங்க குழந்தையாக பிறக்கிறாங்க. பெண்கள் எப்படி பெரியவராக பிறக்கிறாங்கன்னா, அவங்க வந்து இப்போ வந்து ஒரு குழந்தைய, பெண் குழந்தைய பெற்றுக்கிற ஒரு அம்மா வந்து பெண் குழந்தைய பெற்றெடுக்கலை, அம்மாவை பெற்றெடுக்கிறாங்க. அம்மாவை பெற்றெடுக்கிறாங்க. அப்போ அந்த பெற்றெடுக்கிற பெண் இருக்கா பாருங்க, அவள் குழந்தையா மாறிடுறா. அந்த ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது அந்த பெண் குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா, வளர்ந்ததுக்கப்புறம், பெண் குழந்தைன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு பெண் பிறக்கும்போது பிறந்து வளர்ந்து என்ன பண்ணுவா, தன்னை பெற்றெடுத்த அந்த பெண்ணை வாடி போடின்னு தான் சொல்லுவாள். வாடி போடி, என்னடி மகன் சொல்லுவாள், தனது மகளாக கருதுவாள். இவள் அம்மாவை ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணை பெற்றெடுக்கிறா அப்படின்னா, அந்த பெண் பிறந்தால அவள் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா, தன்னை பெற்றெடுத்த பெண்ணை தனது மகளாக கருதுவாள். அப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பெற்றெடுக்கும் போது அம்மாவாகிறாள், ஒரு பெண்ணை பெற்றெடுக்கும் போது மகளாக மாறிவிடுகிறாள், மகளாக மாறிவிடுகிறாள். அதனால் இந்த உறவை புரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுபோல் ஒரு அப்பாங்கிற உறவு வந்து அது, ஆனால் ஒரு அப்பாங்கிற உறவு வந்து அது மாறலை, ஆனால் அம்மாங்கிற உறவு மட்டும்தான் அங்கே மாறுது.
அதனால் வந்து ஒரு ஆணுக்கு அழகு என்பது எதுனா பணிவு தான். அந்த ஒரு குழந்தையா பெண்களிடத்தில் ஒரு குழந்தை போல் நடந்து கொள்கிறது தான், அந்த தன்மை தான் பணிவு. அதைத்தான் பணிவுன்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தையாக நடந்துக்கிறான்ல, ஒரு கணவன் வந்து தன்னை மனைவிட்ட ஒரு குழந்தையாக நடந்துக்கணும். அந்த மாதிரியான ஒரு தன்மை தான் ஒரு பணிவு. அந்த பணிவு ஒரு ஆண்கிட்ட இருக்கா? அவன் ரொம்ப பெரியவர் மாதிரி, ஒரு பெண்கள்கிட்ட பெரியவர் மாதிரி நடந்துக்கிறான், அப்படி ரஃப்பாக நடந்துக்கிற, அப்படி பெரியவர்னா அப்படி மதிப்பாக, அப்படி பிரம்மாண்டம் பயமுறுத்துகிற மாதிரி, கோவப்படுற மாதிரி, திட்டுற மாதிரி நடந்துக்கிறார் அப்படின்னா அது வந்து பணிவு கிடையாது. அது வந்து ஒரு ஆணுக்கான அழகு கிடையாது. ஒரு ஆணுக்கு அழகுங்கிறது ஒரு பெண்ணிடத்தில் ஒரு குழந்தை போல் நடந்து கொள்ள வேண்டும். சொல்கிற வேலையை செய்யணும். அந்த பெண் வந்து திட்டுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மனைவி வந்து கணவனை திட்டுவாங்க, அடிப்பாங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கணும். இந்த மாதிரி இதுதான் வந்து பணிவு என்பது. பணிவு அதிகரிக்க இருக்க ஒரு ஆணுக்கு அந்த ஒரு அழகு அதிகரிக்கும். அதுபோல் பெண் வந்து ஒரு மதிப்பாக இருக்கணும், அடிமை போல் இருக்கக்கூடாது, ஒரு குழந்தை போல் நடந்துக்கூடாது. பெண்கள் இப்போ வந்து ஆண்களை போல் நடந்துக்கிறாங்க, குழந்தை போல் நடந்துக்கிறாங்க. சொல்கிற வேலையை செய்கிறது, கணவனுக்கு தேவையான எல்லா வேலையும் செய்கிறது, பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா வேலையும் அந்த மாதிரி செய்யாமல் ஒரு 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 அம்மா, ஒரு பெண்கள் வந்து ஒரு அம்மா போல் ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக, அதான் மதிப்புன்றது, அதான் பெண்ணுக்கான அழகுன்றது. ஒரு அடிமையாக என்னதான் நீ அடிமையாக இருந்தாலும் அது பெண்களுக்கு அழகை தராது. அது வந்து அந்த பெண்கள் அழகாக தெரிய மாட்டார்கள் ஆண்களுக்கு. எப்போ ஒரு பெண் மதிப்பாக மாறுகிறாள், மதிப்பு மிகுந்தவராக மாறுகிறாள், அதிகாரம் செய்பவராக அதிகாரம்னா ஒரு அன்பை அடிப்படையாக கொண்டு உரிமையோடு கணவனை திட்டுறதோ அடிக்கிறதோ அந்த மாதிரி அதில் ஒரு அன்பு இருக்கணும், ஒரு பாசம் இருக்கணும். ஒரு சர்வாதிகார மனப்பான்மை இல்லாமல், ஒரு கணவனை அடிமையாக பார்க்காம ஒரு குழந்தையாக பார்க்குற ஒரு மனப்பான்மை அப்படி இருக்கும்போது அதுதான் பெண்களுக்கான மதிப்பு, அதுதான் ஒரு பெண்ணுக்கான அழகும் கூட.